தமிழக அரசு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து பென்ஷன்தாரர்களுக்கும் 1/4/2003க்கு பிறகு பணியில் சேர்பவர்கள், பணி நிரந்தரமானவர்களுக்காக அந்த ஓய்வூதிய திட்டத்தை அரசு ஆணை மூலம் நிறுத்தியது. பல்வேறு கட்ட போராட்டங்கள், கோரிக்கைகள்லாம் முன்வைத்த போது தமிழக அரசு தற்போது ஆஃப்டர் 2004 பென்ஷன் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை உருவாக்கி, அந்த கமிட்டிக்கு ககன்தீப் சிங் பேடி IAS அவர்களை தலைவராக நியமித்திருந்தது. அவருடைய அழைப்பு கடிதத்தின்படி 6/6/2025 அழைப்பு கடிதத்தின்படி 4 கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் அரசு துறை ஆசிரியர்கள், மின்சார வாரியம் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் போக்குவரத்து கழகத்தில் ஒரு சில சங்கங்களுக்கு மட்டுமே அழைப்பு விடப்பட்டதை சுட்டிக்காட்டி கேட்டபோது 28/6/2025 நாளிட்ட கடிதத்தின் மூலம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் சம்மேளனம் TTSFக்கு அழைப்பு வழங்கப்பட்டு 4/9/2025 தலைமைச் செயலகம் 10வது தளத்தில் நடந்த அந்த கலந்துரையாடலில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் சம்மேளனத்தின் சார்பாக மாநில பொதுச் செயலாளராகிய நான், மாநில பொருளாளர் கே. குணசேகரன், மாநில இணை பொதுச் செயலாளர் இன்பசேகரன் ஆகிய மூவரும் கலந்து கொண்டு கருத்துருக்கான கடிதங்களை வழங்கி மாநில பொருளாளர் திரு கே. குணசேகரன் அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைத்தார். அந்த வாதத்தின் காணொலியை நீங்கள் காணுங்கள்.
இதை மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும். உச்ச நீதிமன்றம் சொல்லியுள்ளது அது உரிமை. அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பெற்றவர் ஒரு சாதாரண தொழிலாளியோ தொழிற்சங்கவாதியோ அல்ல. இராணுவத்திலே உயரதிகார, உங்களை போன்ற ஒரு உயர் அதிகாரியாக பணிபுரிந்து ஓய்வு பெற்ற நகரா அவர்கள் அன்று தனக்கு பென்ஷன் வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திற்கு சென்று உச்சநீதிமன்றம் சொல்லியுள்ள வார்த்தை பென்ஷன் என்பது உரிமை. இதை இந்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிலே 2003க்கு பிறகு பென்ஷன் இல்லை என்ற அரசினுடைய எடுத்த முடிவு. அப்பொழுது எந்த தொழிற்சங்கமிடமோ மாநில அளவில் எந்த விதமான ஆய்வோ கிடையாது. அது அரசு நேரடியாக எடுத்த முடிவு. அதன் பிறகு இந்த தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பணியாளர் வர்க்கம் ஒரே குரல், அரசனுடைய நடவடிக்கை தவறு, மீண்டும் அந்த உரிமை, சலுகை அல்ல உரிமை மீண்டும் வழங்கப்பட வேண்டும், தொழிலாளர்களை ஆளும் அரசுகள் மதிக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கை தான் இந்தியா முழுக்க நிலவுகிறது. மாற்று கருத்து இல்லை. இந்த சூழ்நிலையில் இந்தியாவில் கிட்டத்தட்ட 8 மாநிலங்கள் ஏற்கனவே சார் சொன்னது போல பல்வேறு பொருளாதார ஆய்வுகளை மேற்கொண்டுதான் பழைய ஓய்வூதிய திட்டமே அரசுக்கு எளிமையானது என்று புரிந்து அமல்படுத்தி விட்டார்கள். அமல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார்கள். இது உள்ளங்கை நெல்லிக்கனி, இது ஒன்றும் மறைபொருள் அல்ல. அதற்கு பிறகு இந்த ஆட்சி, இன்றைய இருக்கக்கூடிய தமிழக அரசு தேர்தல் அறிக்கையிலேயே நாங்கள் பென்ஷனை வழங்குவோம் என்ற உத்தரவாதம் சொல்லிய பிறகு இப்பொழுது தொழிற்சங்கங்களை அழைத்து 5 மாதங்களே உள்ள நிலையில், 5-6 மாதங்களே உள்ள நிலையில் தொழிற்சங்கங்களை அழைத்து கருத்து கேட்பது என்னவோ எனக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்களுக்கு தொழிற்சங்கங்களை அழைத்து கருத்து கேட்க வேண்டிய இதில் அவசியம் என்ன இருக்கிறது? 2003லிருந்து 25 ஆண்டுகளாக மீண்டும் அமல்படுத்தின ஒற்றை கோரிக்கை. பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு தொழிற்சங்கங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு, நாங்களும் வழக்கு தொடுத்து மீண்டும் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மாறான கருத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்கள் யாரிடமே இல்லாத சூழ்நிலையில் ஒரு கருத்து கேட்பு என்று சொன்னால் மாற்று கருத்து எழும்பொழுதுதான் இந்த கருத்து கேட்பு வரும்.
இது என்ன நடவடிக்கை என்பது எங்களுக்கு புரியவில்லை. ஆக இன்னும் 5 மாதங்களே உள்ள நிலையில் எங்களுக்கு இந்த அரசின் மீதான இருந்த நம்பிக்கை அகன்று அச்சத்தை முழுமையாக ஏற்படுத்திவிட்டது. ஆக இந்த கருத்து கேட்பு கூட்டத்தின் நடவடிக்கையின் வாயிலாக இந்த அரசின் மீதான நம்பிக்கையை நாங்கள் இழக்கிறோம் என்பதை பதிவு செய்கிறேன். ஏன் என்று சொன்னால், ஏற்கனவே சொன்னது போல பொருளாதார நிலைமைகள்னால் இந்த பென்ஷன் நிறுத்தப்படவில்லை. முதலாளிகளுக்கு சாதகமான நிலை ஆட்சி தமிழகத்தினுடைய எல்லா துறைகளிலும் அந்த தனியார் மயம் என்ற போக்கிலே இந்த பென்ஷன் நிறுத்தப்படுகிறது. பென்ஷன் மட்டுமல்ல, அரசு ஊழியர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்களுக்கான சம்பளம் கூட ஏதோ ரொம்ப அதிகமாக வாங்குவது போல இன்று பே கமிஷன் உள்ளிட்ட நிலைகளெல்லாம் பேசப்படுகிறது. இது மாநில அரசினுடைய தவறான கணிப்புகள், தவறான போக்குகள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். ஆக இன்னைக்கு பென்ஷன் என்பது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி அவங்க 18 மாதம் இருந்தால்தான் அவங்களுக்கு பென்ஷன் என்ற நிலை இருந்தது. அதை மாற்றி ஒரு எம்எல்ஏ எம்பி தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து அவர் தேர்வு செய்யப்பட்டார் என்று அறிவித்து தேர்தல் கமிஷனால் அறிவிக்கப்பட்டு பதவியை ஏற்று கையொப்பமிட்டு விட்டால் ஒரே ஒரு நாள் அந்த பொறுப்பில் இருந்தால் அவருக்கு பென்ஷன் என்ற நிலை அந்த பக்கம், யார் ஆட்சியாளர்கள் பக்கம். ஆனால் இந்த அரசை நடத்தக்கூடிய இந்த அரசினுடைய அத்துணை திட்டங்களையும் ஒட்டுமொத்த பொதுமக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எவ்வளவு விஷயங்களை சொல்லிவிட்டார்கள். கொரோனா காலத்திலே பணிபுரிந்த ஒரே வர்க்கம் அரசு ஊழியர் வர்க்கம் தான். யாரும் வீட்டை விட்டு வெளியே வரலங்க. நான் வந்தேன் நீ வந்தேன்னு சொல்ல. கொரோனா காலத்தில் கவர்மெண்ட் போட்ட ஆர்டர் பயந்து ஃபுல் லாக்டவுன், ரைட். அப்போ அரசு ஊழியர்கள்லாம் யார்? அவங்களாம் பொதுஜனங்கள் இல்லையா? அப்போ அங்கே அரசுனுடைய நடவடிக்கைகளை, அரசுனுடைய அந்த திட்டங்களை, அந்த பாதுகாப்பை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த கொரோனா காலத்திலும் தன்னுடைய உயிரையும் பணயம் வைத்து அரசு ஒரு கட்டளையிட்டு விட்டால் இந்த துறை போ, உனக்கு லாக்டவுன் பொருந்தாது, நீ போ அப்படின்னு போகிறோம். நான் லாக்டவுனில் ஒரு நாள் கூட நான் வீட்டில் இல்லை, அத்தனை நாளும் லாக்டவுனில் பணி செய்தவன். டிஎன்எஸ்சி டிரான்ஸ்போர்ட்டில் நாங்கள் பணி செய்தவர்கள். அப்படி அரசு ஊழியர்களுடைய நிலைமை இருக்க ஒன்றே ஒன்றை செயலர் அவர்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இங்கே பேசியவர்களிலிருந்து நான் தெரிந்து கொண்டுள்ளேன், அந்த IAS அலுவலர்களில் தாங்கள் ஒரு மனிதநேயமிக்க அலுவலர் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிந்து கொண்டோம். ஆக இந்த அரசின் வாயிலாக மட்டுமல்ல, அரசின் வாயிலாக அல்ல, உங்களின் வாயிலாக எங்களுக்கு வழிபிறக்க வாய்ப்பிருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏனென்று சொன்னால், அக்ரி டிபார்ட்மெண்ட் வந்து பேசும்போது சொன்னாங்க, PM Kisan திட்டத்தை தமிழகத்தில் தாங்கள் தான் அமுல்படுத்திங்கன்னா அது பென்ஷனை விட அந்த விவசாயிகளுக்கு பெரிய திட்டம். ஏனென்றால் நான் விவசாய குடும்பம். இன்றைக்கி PM கிசான்கிறது சிறிய தொகையாக இருக்கலாம், ஆனால் விவசாயினோட நிலைமை எனக்கு தெரியும். ஆக அந்த மனிதநேயமிக்க தாய் உள்ளம் கொண்ட தலைவராக தாங்கள் இருக்கிறீர்கள். ஆக இந்த அரசுக்கு சரியான செய்தி உங்களிடமிருந்து செல்லும் என்ற நம்பிக்கையில் உங்களிடம் இந்த எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். ஆக எங்களுடைய போக்குவரத்து கழகத்துக்கு குறிப்பான ஒரு கருத்து, நாங்கள் பே கமிஷனில் கிடையாது. 12(3) 1947 12(3) ஆக்டில் இருக்கிறோம். ஸோ 12(3) மூலமாக நாங்கள் போடக்கூடிய 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் அந்த செட்டில்மெண்ட்டில் கவர்மெண்டோட வேஜ் செட்டில்மெண்ட்டில் கவர்மெண்ட் அக்ரி பண்ணி 1998 தான் இந்த பென்ஷன் தலைவர் கலைஞர் அவருடைய திருக்கரங்களால் எங்களுக்கு துவக்கி வைக்கப்பட்டது. அது மத்திய அந்த PF கமிஷனரிலிருந்து விலக்கு பெற்று, முற்றிலும் விலக்கு பெற்று எங்களுக்கு பென்ஷன் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ஆக 2003க்கு பிறகு, 2004க்கு பிறகு பென்ஷன் இல்லை என்ற மத்திய அரசின் மூலம் இடப்பட்ட ஆணை முற்றாக எங்களுக்கு பொருந்தாது. அதுதான் சட்டம். அப்போ இந்த அரசு சட்டத்தை மதிக்கிறதா இல்லையா தான் கேள்வி. சட்டத்தை யார் மதிக்கிறது? முதல்ல சாதாரண மக்கள் சட்டத்தை மதிக்கவில்லை என்றால் அவன் மீது அத்தனையும் பாயும். இந்த அரசு மதிக்கவில்லை என்றால் என்ன செய்யலாம்? தொழிலாளி தொழிற்சங்கத்தினாக போராடுவான், அவ்வளவுதான். இன்னைக்கு போராடுவதற்கு கூட நீ இங்கே போராடக்கூடாது, அங்கே போராடக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, பல்வேறு கட்டுப்பாடுகள். ஆக நம்பிக்கை எங்களுக்கு பறிபோய் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது எங்களுடைய உரிமை. 5 மாதம் இந்த அரசு இருக்கலாம், 5 மாதத்துக்கு பிறகு இன்னொரு அரசு கூட வரலாம், அல்லது இந்த அரசும் வரலாம். எந்த அரசு வந்தாலும் எங்களுக்கு மாநில அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது கூடுதல் செலவில்லாத திட்டம் என்பதையும், அதே போல அரசு என்பது ஒரு நிர்வாகம். அந்த நிர்வாகம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் 2 செலவு, சம்பளம், பென்ஷன். இது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட். ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் காஸ்ட் இல்லாமல் ஒரு அரசை செயல்படுத்த முடியுமா? இலவசமாக சும்மா சம்பளமும் நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு ஓய்வுகால பென்ஷனும் கொடுக்க மாட்டேன், ஆனால் இந்த அரசு நடக்கணும். எப்படி நடக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசில் ஊழல் தான் மலியும், லஞ்சம் தான் மலியும். என்ன வரும்? கான்ட்ராக்ட் வரும், பென்ஷன் இல்லாத தொழிலாளி வருவான். அப்போ லஞ்சமும் ஊழலும் மலிந்து போக இந்த அரசனுடைய நடவடிக்கைகள் காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே பேசிய தோழர் சொன்னார், இது உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி. அன்று இருந்த இந்த தமிழக அரசு, தமிழ்நாடு இன்று எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியிலே உயர்ந்துள்ளோம். ஜிடிபியை பார்த்தோம்னா 6ல இருந்தவங்க இன்னைக்கு 12 நெருங்கிட்டு இருக்கிறோம். 6 ஜிடிபியில் இருந்தவங்க இன்னைக்கு 12 ஜிடிபியை நெருங்கிட்டு இருக்கிறோம்னா அதற்கு காரணமானவர்கள் யார்? வேற யாருமே இல்லை. ஒன்று அலுவலர்கள் நீங்க, உங்களுடைய ஆணையை செயல்படுத்துறது நாங்க. இந்த ரெண்டு பேரை தவிர வேற யார்? வேற இல்லைங்களா? ஆட்சியாளர்கள் இதில் இருந்தாலும் கூட அவர்களும் கட்டளையிடுபவர்களே. அவர்கள் போடக்கூடிய திட்டங்கள், அவர்கள் போடைய நலத்திட்டங்கள், இதையெல்லாம் செயல்படுத்துபவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அதிகாரிகள் நீங்க, நாங்கள், நீங்கள் சொல்றதை நாங்கள் வேலை செய்கிறோம் இல்லைங்களா? இந்த ரெண்டு நிலையும் இல்லை என்றால் இந்த அரசு ஜிடிபி 6லிருந்து 12க்கு வந்திருக்குமா? அப்போ பொருளாதாரம் சொல்றது எவ்வளவு பெரிய தவறான கருத்து என்பது எங்களுடைய மனதை, அதாவது அரசு துறையில் பணிபுரிய தொழிலாளர் மனதையெல்லாம் புண்படுத்துகிறது. ஆக தமிழகத்திலே கிட்டத்தட்ட 8 மாநிலங்களில் இந்த திட்டம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2004க்கு பிறகு பென்ஷன் இல்லை என்ற மத்திய அரசினுடைய அறிவிப்பில் கட்டாயம் கிடையாது. இது அப்படியே 100% அமல்படுத்த சொல்லி அந்த உத்தரவு இருக்கா? இல்லை. அதில் என்ன நல்லா புரிஞ்சுக்கணும், மாநில அரசினுடைய விருப்பம்தான். மாநில அரசு விரும்பினால் அந்த திட்டத்தில் தொடரலாம், பழைய திட்டத்தில் தொடரலாம். அப்போ 8 மாநிலம் போயிடுச்சு. ஆனால் தமிழ்நாட்டில் நாங்கள் அரசு ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம், இன்றைய அரசு இந்தியாவிற்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம். அந்த வாழ்த்து இந்த பென்ஷனை, பழைய பென்ஷனை அத்தனை துறை தொழிலாளர்களுக்கும் மீண்டும் வழங்கி அகில இந்திய அளவில் இந்த தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சி அகில இந்திய அளவில் ஒரு திராவிட மாடல் அரசாக நல்ல பெயர் எடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் நிச்சயமாக அத்துணை துறை ஊழியர்களும் வருங்காலத்தில் இந்த அரசுக்காக நாங்கள் பாடுபடுவோம் என்ற எங்களை ஒரு உறுதியும் கூறி, இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய குடும்பங்களை பாதுகாக்க ஓய்வு காலத்துக்கு பிறகு அவர்கள் பிச்சைக்காரர்களாக இந்த அரசுக்காக பாடுபட்டுவிட்டு ஒரு அரசு அதிகாரியாக வேலை செய்துவிட்டு ஓய்வு காலத்திற்கு பிறகு அவர்கள் டீ கடைகளை பிச்சை எடுக்கக்கூடிய, கந்து வட்டி கடைகளை கடன் கேட்கக்கூடிய அந்த நிலைகளில் தள்ளாமல் மீண்டும் எந்தவித காரணமும் கூறாமல் இவ்வளவு காலம் தள்ளாமல் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து ஐயா அவர்கள் வாய்ப்புக்கு.